பாருங்க. அதாவது உலகில் நம்ம ஏற்கனவே இந்த ப யூனிட்டில் ஃபுல்லாக நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்? அழியாத செல்வன்றத கல்வி கல்வின்றதை நம்ம மொதல் பாட்டிலே நம்ம பார்த்துருக்கோம். இப்பயும் அதை பற்றி தான் பா போட்டிருக்காங்க. உலகத்தில் வந்து பல வகையான செல்வங்கள் இருக்குது. அதில் அழியாத செல்வம் எதுன்னு பார்த்தா அது கல்வி செல்வம் மட்டும்தான். மற்ற செல்வங்கள்லாம் என்ன செய்கிறோம்? அழியக்கூடியது, அதாவது அழியக்கூடியது, செலவழியக்கூடியது, எல்லாமே மாறக்கூடிய தன்மை உடையது. ஆனால் கல்வி மட்டும்தான் எப்பயுமே நிலையாக நிலைச்சிருக்கக்கூடியது. ஒரே செல்வம் கல்வி மட்டும்தான். இந்த பாடத்தில் வந்து கல்வியின் இன்றியமையாமை அப்படின்னா முக்கியத்துவம், கற்க வேண்டிய நூல்கள் என்னென்ன, கற்கும் கால அளவு, இதை பற்றிலாம் இந்த பாடத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம்? கற்றுக்க போகிறோம். புரியுங்களா? இங்கே ஒரு படம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே ஒரு விளக்கு இருக்குது, இங்கே ஒரு விளக்கு இருக்குது, இங்கே ஒரு புத்தகம் இருக்குது. அப்போ என்ன இந்த படத்துலேருந்து நம்ம என்னது இது, நம்ம வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? கல்வி கற்றுக்கணும். கல்வி நம்ம கற்றுக்கொண்டோம்னாவே நம்ம வாழ்க்கை வந்து ஒளிமயமாக மாறி மாறிடும் அப்படின்றத இந்த படத்தோட அர்த்தம். அடுத்து பாருங்க, அதாவது இந்த உலகத்தில் வந்து நெ பல வகையான உயிரினங்கள் இருக்குது. மனிதர்கள், விலங்குகள், அது மாதிரி நிறைய வகையான உயிரினங்கள், பூச்சிகள், பறவைகள், அது மாதிரி நிறைய விலங்குகள், உயிரினங்கள் இருக்குது. அந்த உயிரினங்களையே மிக புனிதமானது, உயர்வானது அப்படின்னா மனித பிறவி தான். அந்த மனித பிறவி வந்து தனித்தன்மை உடையது. ஏன்னா மனித பிறவிக்கு தான் எதிர்காலம் சொல்ல முடியாது. இப்போ ஒரு வாழைக்கன்று, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வாழைக்கன்று நம்ம வச்சோம்னா அது எத்தனை மாசத்துல பெருசாகி வாழை மரமாகி வாழை இலை, வாழைப்பூ, வாழைக்காய், வாழைப்பழம், வாழைத்தண்டு இதெல்லாம் தரும்னு சொல்லி நம்ம வைக்கும் போதே சொல்லலாம். இந்த மாசத்துல வந்து இந்த பழம் கொடுக்கும், இந்த மாசத்துல வந்து நம்ம அதை க தண்டெல்லாம் எடுத்துடலாம், இந்த மாசத்துல வந்து இலையை பறிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடலாம். அதே மாதிரி ஒரு பசுமாடு கன்று கன்றுக்குட்டி போட்டுச்சுன்னா அந்த கன்றுக்குட்டி வந்து என் எத்தனை மாதம் பெருசாகும், அது எத்தனை மா வருடம் வருடம் கழிச்சு நம்மளுக்கு பால் தரும் அப்படின்றதெல்லாம் நம்ம என்னதை சொல்லிடலாம். ஆனால் மனுஷனோட எதிர்காலத்தை மட்டும் நம்ம என்ன சொல்ல முடியாது, சொல்லவே முடியாது. அதனால தான் மனித பிறவி வந்து ரொம்ப அருமையான பிறவி. புரியுதுங்களா? இப்போ ஒரு வீட்டில் வந்து குழந்தை பிறக்குது அப்படின்றக்க ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி நம்மளுக்கு இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. ஒரு வீட்டில் வந்து குழந்தை பிறக்குது, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லி கேட்டால் ஆண் குழந்தை இல்லைன்னா பெண் குழந்தை தான் சொல்லுவாங்க. அப்படி இல்லாமல் ஒரு மாவட்ட ஆட்சியர் அப்படின்னா யாரு? கலெக்டர், மாவட்ட ஆட்சியர் பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்ல முடியுமா? மகாத்மா காந்தி பிறந்த உடனே அவங்க அம்மா புத்திலி பாயிடம் வந்து அது அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க என்ன குழந்தைன்னு கேட்டாங்கன்னா அதுக்கு ஆண் குழந்தைன்னு தானே சொல்லியிருப்பாங்க. ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு தான் அவங்க அம்மா சொல்லியிருப்பாங்க. அப்படி இல்லாமல் ஒரு மகாத்மா காந்தி பிறந்துட்டாரு, அவர் தான் உங்களுக்கு எல்லாம் சுதந்திரம் வாங்கி தர போகிறாரு அப்படின்னு சொல்லி அப்போவே அவங்க அம்மா சொல்லியிருக்க முடியுமா? சொல்லியிருக்க முடியாது. ஏன்னா மனுஷனோட எதிர்காலத்தை வந்து நம்ம என்ன செய்ய முடியாது, பிறந்தோன்னே தீர்மானிக்க முடியாது. புரியுதுங்களா? அடுத்து காலமறிதல். இந்த டாபிக்ல நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, உலகத்திலே மிக வேல்யூவானது அப்படின்னா ரொம்ப காஸ்ட்லியானது, வே விலை மதிப்பில்லாதது என்னென்னா அது காலம்தான். ஒரு தடவை நம்ம அதுக்கு காலம், டைம் சொல்லுவாங்கள்ல, டைம் is gold அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, காலம் பொன் போன்றது. ஒரு தடவை அந்த காலம் வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த காலத்தை வந்து என்னது திரும்ப வரவும் முடியாது. அந்த காலமும் நேரமும் போனால் திரும்ப வர முடியாது. ஒரு மேசை நாற்காலிலாம் உடஞ்சா திரும்ப செஞ்சுக்கலாம். என்னது அதே மாதிரி ஒரு பொருட்களை நம்ம வந்து நம்ம செலவழிச்சிட்டோம்னா, பணத்தை செலவழிச்சிட்டோம்னா அதை திரும்ப சம்பாரிச்சுக்கலாம். ஒரு ட்ரெஸ்ஸு கிழிஞ்சு போச்சுன்னா அந்த ட்ரெஸ்ஸை தச்சு போட்டுக்கலாம். ஆனால் எல்லாமே ஒரு மறு மறுசுழற்சி முறையில் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து காலத்தை வந்து நம்ம செலவழிச்சிட்டோம், வீணாக பயன்படுத்திட்டோம் அப்படின்னா அதை வந்து திரும்ப பெற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு தேர்வு நேரத்தில் ஒரு பையன் வந்து நான்கு நாள் வந்து வீணடிச்சிட்டான். வீணடிச்சிட்டு என்னது அது திரும்ப வருமா? வராது. இன்னொரு மாண மாணவங்கிட்ட போய் ஏ ஒரு நாலு நாள் கடன் கொடுறா, நான் வந்து அதை மனப்பாடம் பண்ணிவிட்டு திரும்ப அந்த நாலு நாளாக உனக்கு திரும்ப தந்துடுறேன்னு சொல்லிட்டு கேட்க முடியுமா? கேட்க முடியாது. அதனால தான் காலம் வந்து ரொம்ப முக்கியமானது. காலம் வந்து ரொம்ப ஒரு புதையல் போன்றது. அந்த காலத்தை வந்து நம்ம என்ன செய்யணும்? பயனுள்ளதாக பயன்படுத்திக்கணும். அந்த காலத்துலேயே நம்ம என்ன செஞ்சணும்? படிக்க வேண்டிய வயசுலேயே நம்ம என்ன செஞ்சுக்கணும்? படிச்சுக்கணும். அதனால தான் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, காலம் அறிதல் கல்வின்ற இந்த ரெண்டு டாப்பிக்கில் ரெண்டு அதிகாரத்தில் வந்து அழகாக எழுதியிருக்கார் திருவள்ளுவர். புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, அழியா செல்வம். அழியாத செல்வம்னா என்னது? இந்த பேராவில் நம்மளுக்கு எதை பற்றி கொடுத்துருக்காங்க? கல்வியை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த உலகத்தில் எல்லா செல்வமும் மறைந்து விடும், சில அழிஞ்சு போயிடும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு வெளியூருக்கு போகும்போது ஒரு நண்பரை பார்த்து கேட்டார், இருபத்தஞ் இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இங்கே ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சே, அது எங்கேன்னு சொல்லி கேட்டேன். அது புயல் காட்டில் வந்து விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். அது அழி அழியக்கூடிய செல்வம். அங்கே ஒரு பெரிய கட்டடம் இருந்துச்சே, அது எங்கன்னு சொல்லி கேட்டேன். அது வந்து மழை பெஞ்சு இடிஞ்சு விட்டது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இதுவும் அழியக்கூடிய செல்வம்தான். அதே மாதிரி நம்ம பேசும்போது கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம பேசும்போது அதை போ போகிறார்ல, அவர் பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ரெண்டு லட்ச ரூபா வச்சுருந்தாரு, அது என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க, அப்போல்லாம் ரெண்டு லட்சம் வச்சுருந்தாரு, அப்புறம் போக போக செலவழிஞ்சு இப்போ ரெண்டு ரூபா நம்மக்கிட்ட கடன் கேட்குற அளவுக்கு அந்த செல்வம்லாம் அழிஞ்சு போயிருச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறத நம்ம கேட்டிரு கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி தான் எல்லாமே அழிஞ்சு போகக்கூடிய செல்வம். புரியுதுங்களா? ஆனால் கல்வி வந்து அப்படிப்பட்டதில்லை. கல்வி வந்து எப்பயுமே நம்மளுக்கு நிலையாக நம்ம கூட உயிர் இருக்கிற வரைக்கும் கூட இருக்கக்கூடியதான் கல்வி செல்வம். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த போ அந்த போறாருல அவர் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பட்டம் வாங்கியிருந்தாரு. இப்போ என்ன பட்டம் இருக்கா இல்லை செலவழிஞ்சு போயிருச்சா நம்ம கேட்டோம்னா, இல்லை பட்டம் என்னது, அவர் வாங்கின பட்டம்னா என்னது, கிராஜுவேஷன் சொல்லுவோம்ல, பிஏ பட்டம் எம்ஏ பட்டம்னு சொல்லுவோம்ல, அது வந்து தேஞ்சு போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. தேஞ்சு போய் பத்தாம் வகுப்பு ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அந்த பட்டம் வந்து அவர்கிட்ட அப்படியே தான் இருக்கும். புரியுதுங்களா? இப்போ எம்ஏ முடிச்சிருந்தோம்னா நம்ம லைஃப் லாங் அது எம்ஏ. நம்ம மேலும் மேலே படிச்சுட்டே இருக்கலாமே தவிர நம்ம படிப்பு வந்து குறையவும் குறையாது. புரியுதுங்களா? அதுதான் அழியாத செல்வம். அதனால தான் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. அதாவது செல்வத்திலேயே சிறந்த செல்வம் எதுன்னா இது கல்வி செல்வம் மட்டும்தான். மற்ற செல்வங்கள்லாம் அது அழியக்கூடிய செல்வம்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, ஒளி விளக்கு. ஒளி விளக்கு அதாவது கல்வி வந்து ஒரு ஒளி விளக்கு. ஒரு விளக்கு வந்து பற்ற வச்சோம்னா, எரிய வச்சோம்னா அந்த அந்த இருளை, அந்த விளக்கை சுற்றி இருள் இருந்துச்சுன்னா அந்த இருள் வந்து என்ன செஞ்சிரும், அகன்று அந்த இடம் ஃபுல்லாக என்னது ஒளிமயமாக மா மாற்றிடும். அதே மாதிரி தான் படிப்பு. அதாவது படிப்பு நம்ம கற்றுக்கிட்டோம்னா நம்ம படிப்பை என்ன செய்யக்கூடாது, நம்ம மறைச்சி வைக்கக்கூடாது. எப்படி வந்து லைட்டு எல் வெளிச்சம், விளக்கு வந்து எப்படி வெளிச்சம் தருதோ அதே மாதிரி கல்வி கற்றவங்க என்ன பண்ணணும், அந்த நம்ம கற்றுக்கிட்ட கல்வி வந்து மற்றவங்களுக்கு சொல்லக்கூடியதாக இருக்கணும். புரியுதுங்களா? அதனால தான் கல்வி இல்லாத நாடு விளக்கில்லாத வீடுன்னு சொல்லுவாங்க. விளக்கில்லாத வீட்டில் யார் குடியிருப்பாங்க? வீடு வந்து இருட்டாக இருக்கும். அதே மாதிரி இருட்டாக இருக்கிற வீட்டில் யாரும் தங்கவும் மாட்டாங்க. அதே மாதிரி தான் கல்வி இல்லாத குடும்பத்தை வந்து யாரும் வந்து மதிக்கவும் மாட்டாங்க. அதனால தான் கல்விக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வந்து நம்ம வாழ்க்கையில் கொடுக்கணும். புரியுதுங்களா? அப்புறம் கீழே பாருங்க, கற்றவரும் கல்லாதவரும். கற்றவரும் கல்லாதவரும். அதாவது கல்வி அறிவு இல்லாதவங்களை வந்து திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் மாதிரி கு படிக்காதவங்கள அவரை மாதிரி ஒரு குறை சொல்கிறவர் யாருமே கிடையாது. என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க, விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றோர் கற்றாரோடு ஏனையவர். கீழே திருக்குறள் கொடுத்துருக்காங்க பாரு. அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கல்வி அறிவு இல்லாதவங்களை வந்து விலங்குன்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாரு. ஏன் விலங்குன்னு சொல்றாரு அப்படின்னா, அது சொன்னா வந்து கேட்காது. இப்போ மாடு வந்து ஒரு தெருவில் நிற்கிது வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த மாட்டை பார்த்து நான் வீட்டுக்கு போகிறேன், என் பின்னாலேயே வான்னு சொல்லி சொன்னால் அது வருமா? வராது. நம்ம அது நம்ம கூட வரணும்னா நம்ம கையில் என்ன வேணும்? பச்சை புல்லை வ வச்சு அதை காட்டிட்டு நம்ம ஏமாற்றி கூட்டு போனால் தான் அது வந்து கூட வரும். புரியுதுங்களா? அது மாதிரி விலங்கு வந்து நல்ல செயல்களை வந்து தானாக வந்து செய்யாது. இப்போ அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். என்னென்னா, இப்போ ஒரு மாடு வந்து ஒரு கல்லை உருட்டணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு தோணுச்சுன்னா அந்த கல்லை வந்து உருட்டிகிட்டே தானாக வந்து உருட்டிடும். அப்புறம் வந்து ஒரு பொருளை உடைக்கணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா அதை என்ன செய்யும், முட்டி முட்டி கூட உடைச்சிரும். அதெல்லாம் வந்து தானாக போய் செய்ய செய்யும். இப்போ ஒரு ஆளை முட்டணும்னு அதுக்கு தோணுச்சு அப்படின்னா தானாகவே போய் முட்டிடும். இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல செயல்கள்னு சொல்ல முடியாது. அதுக்கு தோன்றதை அது செய்யும். ஆனால் வந்து இப்போ ஆளை முட்டுறதுன்றது கெட்ட செயல். இந்த கெட்ட செயல்களை என்னது, அது தானாக செய்யும். ஆனால் அந்த மா மாடு வந்து பசுமாடு வந்து ஒரு பால் கொடுக்குது, பால் கொடுக்கணுன்னா என்னது, அது ரொம்ப நல்ல செயல். அந்த பால் கொடுக்குற நல்ல செயல் வந்து அதான் செய்தா இல்லை, அதே வீட்டுக்குள்ளே வந்து செம்பை தேடி நம்ம பால் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி செம்பை தேடி அதுக்கு பால் கொடுக்குதா? இல்லை. அந்த பாலை எடுக்கணும்னா நம்ம போய் என்னது, நம்ம போய் ஒரு செயலை செம்பை எடுத்து மனிதன் வந்து அந்த பாலை போய் கறக்கணும், சரிங்களா? அப்போ நல்ல செயலை செய்கிறதுக்கு என்னது, மனிதன் வந்து தான் செ தானாக செய்யணும். நல்ல செயலை செய்கிறதுக்கு வந்து மனுஷன் வந்து தானாக செய்யணும். அதை வந்து யார் சொன்ன பிறகு அந்த நல்ல செயலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி காத்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதான் நன்றின் பால் உய்ப்பது அறிவு. வள்ளுவர் வந்து இதை தான் சொன்னார். அதாவது மனுஷர் வந்து ஏதாவது ஒரு நல்ல செயல் செய்யணும்னா அது யார் வந்து சொல்லி தான் செய்யணும்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. தானாக வந்து அந்த நல்ல செயலை செஞ்சோம்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறார். புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, கல்வியும் பள்ளியும். பள்ளினானது பள்ளிக்கூடம், ஸ்கூலை தான் இங்கே சொல்கிறாங்க. அதாவது ஸ்கூலை பற்றியும் ஆசிரியர்களோட பெருமையை பற்றி இந்த பேரால ஃபுல்லாக அவர் சொல்கிறாரு. கல்வி கற்பதற்காகத்தான் குழந்தைங்களை வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறாங்க. அங்கே வந்து ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. அந்த பிள்ளைங்களை வந்து நல்ல குடிமக்களாக உருவாக்கக்கூடியவங்க யார்? ஆசிரியர்கள் தான். அவங்க வந்து எதை எதை உருவாக்குறாங்கன்னு பாருங்கள். மருத்துவர்கள், பொறியாளர்கள், என்னது அறிவியல் அறிஞர்கள், இதெல்லாம் வந்து ஒரு ஒரு குழந்தைகிட்ட வந்து என்ன திறமைகள் இருக்குது, அவ எதிர்காலத்தில் வந்து என்ன ஆவான் அப்படின்றத கண்டுபிடிக்கக்கூடிய திறமை வாய்ந்தவர்கள் தான் ஆசிரியர்கள். புரியுதுங்களா? அவங்க தான் அவங்கள அப்படி தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து மோட்டிவேட் பண்ணி உருவாக்குவாங்க. அதனால தான் நம்ம பள்ளிக்கூடத்தை என்ன செய்வாங்க, கோயில்னு சொல்லி சொல்லுவாங்க. பள்ளிக்கூடத்தை என்ன சொல்கிறாங்க? கோயில். பாருங்க, பள்ளிக்கூடத்தை கோயில்னு சொல்லி சொல்கிறாங்க. யார் சொல்கிறாருன்னா பாரதியார் வந்து சொல்லியிருக்காரு. பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்வோம், கோயில் செய்குவோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. புரியுதுங்களா? அதாவது எதனால் அப்படி சொல்கிறார் அப்படின்னா, பள்ளிக்கூடத்தில் தான் குழந்தைகளோட எதிர்காலம் வந்து நிர்ணயிக்கப்படுது. அவர் எதிர்காலத்தில் வந்து மேதைகளாக உருவாக்கணும்னா அதுக்கு அடிப்படை என்ன வேணும்? பள்ளிக்கூடம் தான் வேணும். அதற்காகத்தான் அந்த பள்ளிக்கூடத்தை வந்து கோயிலுக்கு ஈக்குவலாக வந்து சொல்கிறாங்க. புரியுதுங்களா? அதாவது ஒரு ஆசிரியர் வந்து எல்லா மாணவருக்கும் எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு ஆசிரியர் வந்து எல்லா மாணவர்களுக்கும் பாடம் சொல்லி கொடுத்தாரு. சொல்லி கொடுத்து பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு முடித்த பிறகு முடித்த பிறகு அவங்க வேறு ஸ்கூலுக்கு போவாங்க, வேறு காலேஜுக்கு போவாங்க. அப்போ அவர் வந்து என்னது, நீங்கள் நல்லா படிங்க, நல்லா மேலே நல்லா படித்து நல்லா கல்லூரிக்கு போய் கெட்டிக்காரன்னு சொல்லி பேர் வாங்குங்க அப்படி சொல்லி தான் அனுப்புவார் அனுப்புவார். அப்படி இல்லாமல் நான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்ததையெல்லாம் திரும்பித்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியா கேட்பாரு? இல்லை. என்னது கல்வின்றது என்கிட்ட இருந்த கல்வி பூரா அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன், அது பூரா தீர்ந்து போச்சு. அதனால் அந்த கல் இனிமேல் வர்றவங்களுக்கு நான் சொல்லி கொடுக்கணுன்னா என்கிட்ட கல்வி இல்லை, அதனால் நாங்கள் சொல்லிக் கொடுத்த கல்வி பூரா திருப்பி கொடுத்துட்டு தாங்க கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லி அவர் கேட்பாரா? இல்லை. கல்வின்றது என்னதுன்னா சொல் சொல்லி சொல்லி கொடுக்க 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 வளரக்கூடியது தான் கல்வி செல்வம். புரியுதுங்களா?
அதனால ஆசிரியர்கள் வந்து என்னது, எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடத்துல வந்து குழந்தைகளோட எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆ ஆட்களாக வந்து ஆசிரியர்கள் வந்து இங்கே சொல்லப்படுறாங்க. புரியுதுங்களா? பள்ளி ஒரு கோயிலாகவும் ஆசிரியர்கள் வந்து அதற்கு எதிர்காலத்துக்கு உதவி செய்யக்கூடியவர்களாகவும் இங்கே சொல்லப்படுது. புரியுதுங்களா? அடுத்து கற்க கசடற. கற்க கசடற அதாவது படிக்க வேண்டிய நூல்களை பற்றி இந்த பேரால வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம படிக்கக்கூடிய நூல்கள் வந்து எப்படி படிக்கணும்னா நன்கு ஆராய்ந்து தேர்ந்தெடுத்து படிக்கணுமா. சும்மா ஏதோ ஏனோ தானோ ஒரு புக்கை வாங்கி படித்தோம் அப்படிலாம் இல்லை. ஒரு புக்கை படித்தோம்னா அந்த புக் புத்தகத்துலேருந்து நம்ம என்ன விஷயங்கள் கற்றுக்குறோம், அந்த விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கா, அது பாசிட்டிவாக இருக்கா, இல்லை தவறான பழக்க வழக்கங்கள் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குதா அப்படின்னா ஆராய்ந்து பார்த்து தான் அந்த புத்தகங்களை வந்து நம்ம என்ன செய்யணும், தேர்ந்தெடுத்து படிக்கணும். சிலர் வந்து ஐம்பது புத்தகங்கள் எழுதியிருக்காங்க எழுதியிருப்பாங்க. சிலர் வந்து பத்து புத்தகங்கள் எழுதியிருப்பாங்க. ஆனால் திருவள்ளுவர் பாருங்க, வாழ்நாள் முழுக்க ஒரே ஒரு நூல் தான் எழுதியிருக்காரு. அப்படின்னா அவர் எவ்வளோ சிந்திச்சு எல்லா மக்களுக்கும் பயன்படக்கூடியதாக அந்த நூல் இருக்குன்னு சொல்லி எவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதியிருப்பார். அது மாதிரி திருக்குறள் சம்மந் திருக்குறள் போன்ற ஒரு பயனுள்ள நூல்களை வந்து நம்ம என்ன செய்யணும், எடுத்து படிக்கணும். புரியுதுங்களா? அப்புறம் சில நூல்களை வந்து பற்றி சிந்தனை செய்ய செய்ய வேண்டாம். அதாவது சில நூல்கள் வந்து படித்த உடனே பு விளங்கிரும், புரிஞ்சிரும். சில நூல்களை படித்து விட்டு அதை வந்து என்னது ஆழமாக சிந்திக்கணும். அதை பற்றி சிந்திச்சாதான் நம்ம மனசில் வந்து ஏறும். அதாவது பொருளுக்கு சில பொருட்கள் வந்து பூமியில் விளையக்கூடிய பொருட்கள் வந்து சில பொருட்கள் வந்து பூமிக்கு மேலேயே விளையும். கத்திரிக்காய், வாழைக்காய், கீரை இதெல்லாம் பூமிக்கு மேலே விளையும். சில மண்ணுக்குள்ளே உன் மண்ணுக்குள்ளேயும் உன் விளைஞ்சிருக்கும். அதைத்தான் நாம் என்ன செய்யணும், தோண்டி எடுக்கணும். அது போல தான் நம்ம படிக்கிற நூல்களில் வந்து சில புத்தகம் வந்து ஒரு முறை படித்தா போதாது, மீண்டும் மீண்டும் என்ன செய்யணும், ஆழ்ந்து அந்த பொருள் அந்த புத்தகத்தை வந்து பொருள் விளங்கும் வரைக்கும் அந்த பொருள் புத்தகத்தை படிக்கணும். அப்படிப்பட்ட நூல்களை வந்து நம்ம ஆழ்ந்து படிக்கும்போது அதில் இருக்கிற கருத்துக்கள் நம்ம வாழ்க்கையில் ஆட்டோமேட்டிக்காக செயல்படக்கூடியதாக மாறிடும். புரியுங்களா? அதனால தான் எதை படிக்க வேண்டுமோ அதைத்தான் படிக்கணும், எதை படிக்கணுமோ அதைத்தான் நம்ம படிக்கணும். படிக்கக்கூடாத புத்தகங்களை நம்ம என்ன செய்யக்கூடாது, படிக்கக்கூடாது. புரியுதுங்களா? நம்ம படிக்க வேண்டிய புத்தகங்களை வந்து நம்ம வாழ்க்கைக்கு பயனுள்ள நல்ல புத்தகமாக தேர்ந்தெடுத்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இந்த பேரலை வந்து நம்மளுக்கு என்ன புத்தகத்தை வந்து எப்படி செ செலக்ட் பண்ணி படிக்கணுன்றதை சொல்கிறாங்க. அதனால நம்ம என்ன செய்யணும், வாழ்நாள் முழுவதும் படிக்கணும். படிக்கிறதுக்கு வயசு எதுவுமே கிடையாது, எந்த வயசில் வேணாலும் கற்றுக்கொள்ளலாம். படிக்கிறதுக்கு பள்ளி படிப்பாக இருந்தாலும் சரி, கல்லூரி படிப்பாக இருந்தாலும் சரி, படிக்கிறதுக்கு வயசே கிடையாது. அது மாதிரி புத்தகம், நல்ல புத்தகங்களை படிக்கிறதுக்கும் வயசுன்றது கிடையாது. க வாழ்நாள் முழுவதும் க கற்க வேண்டும், கற்க வேண்டியதை கற்க வேண்டும், நூலின் உட்பொருளை உணர்ந்து கற்கணும், அதன்படி நம்ம வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு வாழ்க்கையில் உயரணும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. புரியுதுங்களா?
அந்த நூல்வெளியை பாருங்க. திருக்குறள் வன வகுப்புகள் நடத்தி சொற்பொழிவுகள் நிகழ்த்தி திருக்குறளை பரப்பும் பரப்பு பரப்பும் பணி செய்தவர் யாருன்னா இவர் தான். யார்? திருக்குறளாளர் வி முனிசாமி. இவர் வந்து நகைச்சுவையாக பேசுவாராம், நகைச்சுவை பேசுவார். வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை, இந்த மாதிரி பல நூல்களை வந்து இவர் எழுதியிருக்காரு. உலக பொதுமறை, திருக்குறள் உரை விளக்கம் எனும் இவரது நூல்கள் வந்து பெரும் புகழ் பெற்றக்கூடிய நூல்களாக இருக்குது. இந்த கட்டுரை வந்து எதுலேருந்து கொடுத்துருக்காங்கன்னா சிந்தனை களஞ்சியம்ன்ற இவர் நூல்லேருந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? இந்த பாடத்தில் இந்த நூல்லேருந்து தான், சிந்தனை களஞ்சியன்ற நூல்லேருந்து தான் நம்மளுக்கு இந்த பகுதியை வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து கற்றவை கற் கற்பவை கற்றபின் பாருங்க. கல்வி தொடர்பான பாடல் வரிகளை தொகுத்து எழுதுக. கல்வி கரையில் கற்பவர் நாள் சில, இது மாதிரி தொடர்கள் இருக்கும்ல, ப்ராவர்ப்ஸ் மாதிரியும் இருக்கும், சென்டென்ஸ் மாதிரியும் இருக்கும், அதெல்லாம் தொகுத்து எழுதணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து மதிப்பீடு பாருங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. காலத்தின் அருமையை கூறும் திருக்குறள் அதிகாரம் காலமறிதல். கல்வி இல்லாத நாடு விளக்கில்லாத வீடு. பள்ளி தலைமனத்தும் கோயில் செல் செய்குவோம் என்று பாடியவர் பாரதியார். உயர்வடைவோம் பிரித்தெழுதுக. உயர்வு கூட்டல் அடைவோம். இவை கூட்டல் எல்லாம் பிரித்து சேர்த்தெழுதுக இவையெல்லாம். அடுத்து பாருங்க, சொற்றொடரில் அமைத்து எழுதுக. இங்கே எழுதியிருக்கேன் பாருங்க, சொற்றொடரில் அமைத்து எழுதுக. கீழே பாருங்க. செல்வம், கல்வி உலகில் அழியாத செல்வம். இளமை பருவம், கல்வி கற்பதற்கு இளைவ இளமை பருவம் சிறந்தது. தேர்ந்தெடுத்து நல்ல நூல்களை தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும். குருவி நாங்கள் மேலே இருக்கு பாருங்க. மனித பிறவிக்கும் பிற உயிரினங்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடு யாது? மனித பிறவிக்கும் எதிர்கா மனித பிறவிக்கு எதிர்காலம் சொல்ல முடியாது, பிற உயிரினங்களுக்கு எதிர்காலம் சொல்ல முடியும். இதுவே மனித பிறவிக்கும் பிற உயிரினங்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடு. கல்வி அறிவு இல்லாதவர்கள் பற்றி திருவள்ளுவர் கூறுவது யாது? கல்வி அறிவு திருவுள் கல்வி அறிவு இல்லாதவர்களை பற்றி திருவள்ளுவர் விலங்குகள் என்று கூறுகிறார். நூல்களை எவ்வாறு படிக்க வேண்டும்? படிக்க வேண்டிய நூல்களை நன்கு ஆராய்ந்து தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும். புரியுதுங்களாப்பா இந்த பாடம்? இப்போ கல்வியின் ப கல்வியின் சிறப்புகளை பற்றியும் நம்ம எப்படி நூல்களை படிக்க வேண்டிய பற்றியும் கல்வி கற்றுக்கொள்ளணும்னா என்ன ஆகும் அப்படின்றத பற்றி இந்த நூலில் நம்ம இந்த பாடத்தில் அழகாக பார்த்தோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.